Hello friends, welcome to Mercy's Gardening. இந்த வீடியோ வந்து நான் நைட் டைமில் எடுத்தது. இரவு நேரத்தில் நம்ம maadithottam எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ நான் வந்து எடுத்தேன். இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஆனால் என்னால் இப்போ தான் அப்லோட் பண்ண முடிஞ்சுது. இது வந்து இருவாச்சி மல்லி செடி. இருவாச்சி பூக்கள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பூவே பார்க்குறதுக்கு நல்லா நல்ல பெரிய பூக்களாக இருக்கும். இது வந்து ஒரு ஒரு பூக்களே நிறைய இதழ்கள் இருக்கும். இது வந்து குண்டு மல்லி. குண்டு மல்லி பூவும் வந்து இரவு நேரத்தில் நல்லா மலர்ந்து பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. வாசமும் பார்த்திங்க அப்படின்னா மாடி தோட்டத்துக்கு போனாலே இந்த பூக்களுடைய வாசம் தான் இரவு நேரத்தில் இருக்கும். அடுத்ததாக இது வந்து ஜாதி மல்லி. ஜாதி மல்லியும் நல்லா பூக்கள் பூத்துருக்கு. இந்த மல்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா டபுள் கலர் இருக்கும் இல்லையா, ஒயிட் அண்ட் அதுக்கப்புறம் இன்னொரு கலர் வரும் இல்லையா, இந்த மாதிரி ரெண்டு கலர் மிக்ஸ் பண்ணது. அந்த ஜாதி மல்லி நல்லா வாசமாக இருக்கும். இது வந்து பீர்க்கங்காய் பூ. அந்த பூக்களும் பார்த்திங்கன்னா நல்லா மலர்ந்துருந்தது. இந்த எந்த ஒரு கொடி வகையாக இருந்தாலுமே இரவு நேரத்தில் தான் இந்த பூக்கள் எல்லாமே மலருது. பார்க்குறதுக்கு அப்படியே எல்லோ கலரில் நிறைய பூக்கள் இருந்தது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த கொடி வகை காய்கறிகளில் வர பூக்கள் பார்த்திங்கன்னா இவ்வளோ பூக்கள் பூத்துருக்கு அப்படின்னாலும் அதில் வந்து ஒரு சில க பூக்கள் தான் காய்களாக மாறும். இது வந்து புடலங்காய். புடலங்காய் பூ பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். நடுவில் பூ வந்து சைடில் அப்படியே அது இதழ்கள் எல்லாமே ஊசி ஊசியாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா புடலங்காவும் வந்து ஏற்கனவே வந்து செடியில் காய்ச்சிருந்தது. அதுவும் வந்து நல்லா நீளமாக இருக்குது. இது வந்து பன்னீர் ரோஜா. பன்னீர் ரோஜாவும் இரவு நேரத்தில் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஒரு செடி தான் இருக்குது. இந்த செடியை வந்து நம்ம அப்பப்போ கட் பண்ணி விடுறதுனால இது வந்து நல்லா நீளமாக வளர்ந்து போகாமல் ஒரு ச கட் பண்ணும்போதே அதிலிருந்து கிளைகள் வந்து ஒரு மூணு நாலு மொட்டுக்கள் வைத்து பூக்களும் வந்து நல்லா பூக்க ஆரம்பிக்குது. கருவேப்பிலை செடி பாருங்கள். இந்த செடி வந்து நான் ஒரு சின்ன செடியாக தான் சந்தையில் வாங்கிட்டு வந்து வச்சது தான். இப்போ நல்லா வளர்ந்துருக்கு. அது இலைகளும் பார்த்திங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு நல்லா இருக்குது. வாசமாகவும் இருக்குது இந்த கருவேப்பிலை. இது ஒரு rose. இந்த ரோஸை வந்து நான் ரொம்ப நாளாக தேடி பிடிச்சி வாங்கினது. ஏன்னா இது வந்து நான் முன்னாடி மாடி தோட்டத்தில் வளர்க்கும் போது ஒரு செடி தான் நிறைய பூக்களோடு இருக்கும். அதனால இந்த rose வந்து இருந்தது. நைட் டைமில் பாருங்கள், அந்த rose நிறைய பூத்தது, நல்லா அழகாக இருக்குது. இந்த ரோஜா செடிக்கு பார்த்திங்கன்னா அதிகமான பராமரிப்பு தேவையில்லை. மண்கலவை நல்லா ரெடி பண்ணிவிட்டு வச்சாலே நல்லா செடி வளர்ந்துருது. ஒவ்வொரு டைமும் பூக்கள் பூத்ததுக்கப்புறம் செடியை கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டோம்னா திருப்பி துளிர்கள் வந்து நிறைய கிளைகளோட செடி வளர்ந்துட்டு வருது. புடலங்காவும் நிறைய பிஞ்சு புடலங்காய் காய்ச்சிருக்கு. இது வந்து திருநீற்று பச்சலை. பாத் செடி பார்த்திங்க அப்படின்னா நல்லா வளர்ந்துருக்கு. இதுலேருந்து தான் சப்ஜா சீட்ஸ் எடுக்கிறோம் இல்லையா, அதுதான். இது வந்து இலைகள் பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். நல்லா காற்று அடிச்சுது அப்படின்னா அந்த காற்றுலேயே வந்து நல்லா வாசம் வரும். இந்த இலையை வந்து நம்ம இது பண்ணிவிட்டு நம்மளுடைய உடம்புல தோல் நோய்களுக்கு வந்து இதை மருந்தாக பயன்படுத்தலாம்.
இன்னும் நிறைய செடிகள் maadithottamத்தில் இருக்குது. ஆனால் ஒரு சில செடிகளை தான் வந்து நம்ம வந்து கவர் பண்ண முடிஞ்சுது. இந்த செடிகள் எல்லாமே பராமரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா maadithottam அப்படின்னாலே பராமரிப்பு அவசியம். ஆனால் கரெக்டான உரங்களை கொடுத்து செடிகளை வந்து அப்பப்போ நம்ம கவனித்து தண்ணீர் ஊற்றி வளர்த்தாலே போதும், செடிகளும் நல்லா வளரும். நீங்களும் maadithottam இல்லை அப்படின்னா புதுசாக நீங்கள் maadithottam ரெடி பண்ணுங்கள்.